மூணாவது நாள் வந்துட்டு இருக்கோம்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் சங்கர் மாமா பேசுவார். மாமா வா மாமா, லைவ் ஓடி இருக்கு மாமா, நீ என்ன இப்படி போற?
பயங்கரமா பேசுவார். ஆ.
தம்பி எத்தனை நாளா இப்போ பாதயாத்திரை வரீங்க?
நாங்கள் 3 நாளாக நடக்கிறோங்க.
எந்த ஊர்ல இருந்து சாமி வரீங்க?
நாங்கள் அதாவது திருச்சி மாவட்டம் manapparai வட்டம் எஃப்கீழூர் கிராமம் வந்து சின்னமனப்புலேருந்து நடக்கிறோங்க.
சரி, எப்படி கால் வலியெல்லாம் எப்படி இருக்குது? நடந்தே வரீங்களா இல்லை வண்டியில் வரீங்களா?
இல்லை, வண்டியிலலாம் ஏறுறது இல்லைங்க.
சரி.
ஏன்னா வயசு போயிடல, அதனால் வண்டியிலலாம் ஏறாமல் இல்லைங்க.
ஆ சரி சரி. வயசு பையன் இப்போ வண்டி தாங்க மெயினாக, வயசு பிள்ளை தாங்க வண்டி ஏறுறது.
அது வேணால் வாஸ்தவம் தாங்க. அடுத்த வருஷம் பழனிக்கு வர்றதெல்லாம் லாரி 4 3 எடுத்து வரக்கூடாதுங்க பெருமைக்காண்டியெல்லாம்.
ஆ ஆ
ஏன்னா லாரியில் பார்த்தீங்கன்னா வயசு பிள்ளை தான் ஒரு 100 பேர் அந்த லாரியில் ஏறுறது, சாப்பாடு இடத்துல இறங்குறது, திரும்ப ஏறுறது, சாப்பாடு இடத்துல.
ஆ
அடுத்த டைம்லாம் வரையில இந்த லாரி 4 3ங்க.
ஆ
மைசூருக்கு ஒரு வண்டி, லாரி வந்து சாப்பாடுக்கு ஒரு வண்டி, இது 2 மட்டும் இருந்தால் போதுங்க.
சரி மாமா.
சும்மா வந்து ஏதோ பேருக்கு வந்து பெருமைக்கு வந்து 3 லாரி 4 லாரி எடுத்துகிட்டு வந்துட்டு பூரா லாரிலே ஏற்றி ஏற்றி பண்ணால் அந்த லாரி பயணம் நடக்கணும். நடைபாதைங்கிறது நடைப்பயணங்கிறது முருகனுக்கு வந்து செலுத்துகிற நம்ம ஒரு படி கணக்கு மாதிரி தான்.
இப்போ எங்கே மைக் செட் வண்டியில எல்லாம் நீங்கள் ஆடலைங்களா?
இல்லைங்க, ஒரு 10 கிலோமீட்டர் அங்கிட்ட போய் ஆடலான்ட்டுங்க. இப்போ 20 ஆடிட்டு தான் வந்த குழந்தை வேலை சொன்னதுலேருந்து இப்போ வந்து ஒரு 10 கிலோமீட்டர் அங்கிட்ட ஒரு நடப்போம், ஒரு 1 கிலோமீட்டர் நடந்துட்டு அதுக்கப்புறம் ஆயக்குடி பழனி பக்கத்தில் ஆயக்குடியிலேருந்து ஆடிட்டு போகலான்னு இருக்குங்க.
ஆ
எங்கள் மைசூர் வண்டி பின்னாடி வந்து எங்கள் அதில் வந்து ஒரு மிஞ்சி போனால் அந்த நடக்காத வயசானவங்க மட்டும் ஒரு 10 பேர் லாரியில் வருவாங்க.
சரி சரி.
மற்ற நேரம் நடந்து தான் வராங்க. அந்த பின்னாடி எங்கள் பின்னாடி வரதெல்லாம் எங்கள் கூப்பிட்டுதாங்க.
இப்போ எந்த இடத்துல இப்போ போயிட்டு இருக்கீங்க சாமி?
கணக்கம்பட்டிக்கு ஒரு 2 கிலோமீட்டருக்கு முன்னாடி போயிட்டு இருக்குங்க.
சாமி பார்த்து எல்லாம் ரோட்ல எல்லாம் சேஃபாக போங்க.
இல்லை இல்லை, சேஃபாக தாங்க போயிட்டு இருக்கோம். என்ன இந்த அந்த கிரில்லு காப்பிக்கு அங்கிட்டு போகணும். நாங்கள் ரோட்டுக்கு இந்த சைடு வரோம். நான் அந்த பிரிவுலேருந்து உள்ளே போய்க்கணுங்க.
சரி, அப்புறம் வேற எதுவும் சொல்ல நினைக்கிற வர்ற பக்தர்களுக்கெல்லாம்?
அவ்வளோதாங்க. எல்லாம் வர்ற பக்தர் வந்து பொறுமையாக நடந்து வரணும்.
ம்
வயசானவங்க நின்று கூட்டு வரணும். இந்த பின்னாடி வயசானவங்க வராங்க, நின்று தான் கூட்டு வரோம்.
ஆ manapparai சாமி, manapparai எந்த ஊர் சாமியா?
நாங்களாம் manapparai. எங்கள் பொண்ணுங்க.
பொன்னக்கம்பட்டியா சாமி? எப்போ கிளம்புனீங்க?
ஓரமா ஓரமா வாங்க.
எப்போ சாமி கிளம்புனீங்க?
நாங்கள் கிளம்புவோம் வியாழக்கிழமை.
வியாழக்கிழமையா சாமி?
நடந்து போயிட்டு நீங்க எல்லாம் எங்கிட்ட சொன்னீங்க? என்னடா கட் பண்ணி என்னடா?